இந்த சீஷர்கள் எல்லாம் ஐயோ என்ன பண்ண போறோம், இந்த எதிர்காலமும் தெரியல, ரெண்டாவது நம்மளையும் இயேசுவை போல கொலை பண்றாங்க பயந்து கொண்டிருந்தேன். அவர் கூட தான் இருந்தோமே, திடீர்னு அவர் மரிச்சிட்டாரு. மரிச்சது மாத்திரம் இல்ல, இந்த எருசலேம் பட்டணத்துல பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சியான கலகம் உண்டாயின்னு இருக்குது, பயமா இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம வெளியே போனா பேதுருவை பிடிச்சிருவானோ, யோவானை பிடிச்சிருவானோ, இல்ல மரியாளை பிடிச்சி அடிச்சு கொலை பண்றானோ என்று வேதம் சொல்லுது. யூதருக்கு பயந்ததினால், ஏதோ ஒரு மனிதனுக்கு பயந்ததினால், ஏதோ ஒரு காரியத்துக்கு பயந்ததுனால பூட்டிய வீட்டுல பயத்தோடு இருந்தது போல இன்னைக்கு கூட யாருக்கோ எதற்கோ பயந்து உன் இருதய கதவுல பூட்டி கொண்டு உனக்கே சமாதானம் இல்லாம வாழ்ற உன்னை பார்த்து சொல்றாரு, உயிர்த்தெழுதலின் முதல் செய்தி உனக்கு சமாதானம், உனக்கு சமாதானம். நான் எப்படி அந்த சமாதானம் கொடுப்பேன்? யாருக்கெல்லாம் பயப்படுறியோ அந்த மனிதன் முன்பாக உன் தலையை உயர்த்த தேவன் உனக்கு சமாதானத்தை கொடுக்க வந்திருக்கிறார். வியாதியால வாழ்ந்து கொண்டிருக்கியா? வறுமையால வாழ்ந்து கொண்டிருக்கியா? மரணக்கட்டுகளால் வாழ்ந்திருக்கிறியா? கர்த்தர் சொல்றார், உனக்கு சமாதானத்தை கொடுக்க உன்னுடைய எல்லா காரியங்களையும் மாற்றுவேன் என்று. எதை பார்த்து பயந்து கொண்டிருக்க? ஐயோ நாளைக்கு என்ன நடக்க போகுது என்று பயந்து கொண்டிருக்கிய? உன்னை பார்த்து சொல்றாரு, சமாதானத்தோட போ, இயேசு உயிரோடு இருக்கிறார்.